ஒளிய நாயம்மன் மாடு, கோயில் மாடு, வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
பராமரி கோயில் மாடு வெற்றி பெற்றது.
ஆயிரா ஆயிரா
பராமரி கோயில் மாடு வெற்றி பெற்றது.
அன்பு தங்கச்சி ஒரு மாடு ஜெயிச்சிருச்சு.
பராமரி கோயில் மாடு வெற்றி பெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டி செவத்தப்பா. ஆயிரா ஆயிரா சூப்பர் சூப்பர் அருமை அருமை ஆயிரா ஆயிரா super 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 super. மூணு சுத்து அங்கேயே சுத்திட்டியா, நாலாவது சுத்து மாடு பிடி மாடுப்பா. மேலக்குறிச்சி வைரா தங்கப்பிரசுக்கு வந்த மாடு, மாடு பிடி மாடுவா. மாடு வரட்டும்பா, மாடு அவுத்துரு, மாடு அவருங்க வெளியே வந்தோடனே கட்டுப்பா. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு கட்டி விட்டுரு.
எத்தனை மாடு இருக்கு?
பிடாரம்பட்டி அழகப்பன் மாடு, மாட்டின் பேர் ஜெட்டு. வீர தமிழச்சி. டேய் டேய் அம்மா ஏறுமா மேல. அழகுடா அழகுடா. ஐயா பிடாரம்பட்டி அழகப்பன் மாடு, மாட்டின் பேர் ஜெட்டு.
Jallikattu நலச்சங்க சார்.
கட்டையாண்டிப்பட்டி மாணிக்க மாடு, கட்டையாண்டி பிடிக்காங்க விடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு பிடிச்சா கெத்து பிடிச்சுக்க. Photography close. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. டேய் இந்திரா, டேய் பேரு வாசிக்க சொல்லல. டேய் என்ன பாடுறா? டேய் என் பரிசு வாங்கிக்க. பேரு வாசிக்க சொல்லல. இது என்னடா?
மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை குலோசா. ஆழா ஆழா சூப்பர். அப்படியா அவருக்கு சந்தோஷம் பாரு, அவருக்கு சந்தோஷம் பாரு.
காப்பூர்பட்டி கோனார் மாடு.
ஆட்டம் அப்படி மறிக்கிறாரு. ஓட்டத்தை பாத்தியா? மாடு வெற்றி விட்டுறது.
காப்பது
விசுவாசிகள் மாறன் மாடியா. அழகுடா அழகுடா அழகுடா. மாடு புடி மாடு. Super super. என்னடா தண்ணீர் தும்முகு. மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி விடுறது. ரெண்டு சுத்து சுத்தி இருக்கீங்க, ஒரு சுத்து சுத்தி விட்டுறாங்க. மாடு புடி மாடு. சாத்து அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. இருக்கு அவங்க ஆளுகளை காணும்னு வருது. ஒரு ஆள் பிடி விட்டுறாத, விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. மாடு புடி மாடு. அண்ணே ரத்து பண்ணி சொல்லணுமே. Super super super. மாடு புடி மாடு. SRS காலை. Super super super. விட்றா தம்பி. அருமை அருமை. மாடு புடி மாடு.
தீரன் பாய்ஸ் பிராம்பட்டி ராமச்சந்திரன் மாடு. மாட்டின் பேர் ருத்ரா. மாடு வெற்றி பெற்றது. சிவாசாரம் வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் கிழவயல் விக்கி ஓடிப்போ. திவ்யா இடியாப்பு குரூப்ஸ் சிவாசாரம் வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் கிழவயல் விக்கி வெள்ள வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. புடாரம்பட்டி மாணிக்க மாடு செம்பட்டை மாடு புடி மாடு. குட்டிப்புலி சிவகங்கை சிமி செம்மாப்பட்டி லட்சுமி மளிகை லோக மாடு குட்டிப்புலி மாடு வெற்றி பெற்றது. புலவன்பட்டி சின்ன மாடு.
பாண்டி வக்கீல் பாண்டி திறந்துகிட்டு உள்ள விட்டாங்களா 40 மாடு பரிசு இங்க வருது. சாரி.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
வந்துருச்சு நீங்க கோவை இடியாப்பா.
சூப்பர் சூப்பர் மாடு புடி மாடு.